அனைவருக்கும் வணக்கம். Aathirai Tamil சேனலிருந்து அடுத்த வீடியோ பாருங்கள். எட்டு தொகை நூல்களில் ஒன்றான பதிற்று பத்து தான் நம்ம பார்க்க போகிறோம். நூற்குறிப்பு: பத்து சேர அரசர்களுக்கு பத்து பாடல்கள் வீதம் நூறு பாடல்கள் கொண்ட நூல் வந்து இது பதிற்று பத்து. திணை வந்து இந்த நூலுக்கு வந்து பாடான் திணை, புறத்திணைன்னு சொல்லுவாங்க. பாவகை வந்து ஆசிரியப்பா. மொத்த பாடல்கள் வந்து நூறு பாடல்கள். ஆனால் நம்மளுக்கு வந்து கிடைத்தது வந்து எண்பது பாடல்கள் வந்து கிடைச்சிருக்குது. இதில் வந்து பாடிய புலவர்கள் வந்து பத்து புலவர்கள்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அறிந்த புலவர்கள் வந்து எட்டு புலவர்கள் தான். அடி எல்லை, அடி வரையறை வந்து எட்டுலேருந்து ஐம்பத்தி ஏழு வரை இருக்கும். பதிற்று பத்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா பத்து கூட்டல் பத்து பதிற்று பத்து, பத்து கூட்டல் இன் கூட்டல் இற்று கூட்டல் பத்து பதிற்று பத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இன் வந்து அந்த சாரி, இற்று இன் வந்து சாரியை வந்து பெற்று வரும், இற்று வந்து சாரியை பெற்று வரும், பதிற்று பத்துன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து வேறு பெயர்கள், வேறு பெயர் வந்து இரும்பு கடலை என்று அழைக்கப்படும். முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. ஒன் மார்க் எப்படி கேட்பாங்கன்னா, முதல் பத்து இறுதி பத்து கிடைக்காத எட்டு தொகை நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. பதிற்று பத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.